ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 10.06.2024 16.06.2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்னு பார்ப்போம். மேஷம் முதல் மீனம் வரை. அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் வரக்கூடிய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள், இந்த வாரத்தில் வரக்கூடிய எந்தெந்த ராசிக்கு சந்திராஷ்டம காலம் அப்படின்றத வருஷப்படுத்தி பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்: மேஷ ராசியில் செவ்வாய், ரிஷப ராசியில் சூரியன், குரு, சுக்கிரன், மிதுன ராசியில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. சந்திர பகவான் இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடியவர்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் கடகராசி பூச நட்சத்திரத்திலிருந்து இந்த வாரம் சித்ரா நட்சத்திரம் துலா ராசி வரலும் போகிறார். கடகம், சிம்மம், கன்னி, துலாம் இந்த 4 ராசிகளுக்கு பிரவேசிக்கிறார். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா சூரிய பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு 15.6.2024 பிரவேசம் பண்ணுறார். இது சௌரமானம் ஆனி மாதம் பிறகிறது. சுக்கிரன் 13.6.2024 அன்னைக்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகிறார். மூன்றாம் இடம், அதாவது மிதுனம்னு சொல்லக்கூடிய இடம் 3 கிரகங்களோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. அதாவது சுக்கிரன், புதன் மற்றும் சூரியன். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் சிறப்பு நாட்கள்னு சொல்லக்கூடியது சதுர்த்தி. அதாவது 10.6.2024 அன்னைக்கு சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி, வளர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. எந்த ஒரு விஷயத்திற்கும் உங்களுக்கு தேவை எல்லாவற்றையும் அதாவது விநாயகர்கிட்ட கேட்கும் பொழுது பிள்ளையாரை போய் சேவிச்சுட்டு வாங்கோ, சதுர்த்திக்கு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வாங்கோ, 9 தரம் சுற்றிட்டு 9 தோப்புக்கரணம் போடுங்க, என்ன தேவையோ அதை கேளுங்க, நிச்சயமாக கிடைக்கும். அதாவது சங்கட ஹர சதுர்த்தி, வர சதுர்த்தின்னு 2 வகையாக இருக்குது. சங்கட ஹர சதுர்த்தி தேய்பிறை சதுர்த்தி, இது வர சதுர்த்தி, வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு என்ன வேணுமோ, பணம் அதிகமாக வேண்டும், பொருள் வேண்டும், பொன் வேண்டும், வீடு வாங்கணும், அதெல்லாம் எது வேணும்னு கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் நிச்சயமாக வரும். இந்த வாரத்தில் சஷ்டி திதி வருது. சஷ்டி திதி 12.6.2024 அன்னைக்கு வருது. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை பாக்கியம் மற்றவர்கள் இல்லாதவர்கள் அவர்கள் குழந்தை பாக்கியத்திற்காக முருகப்பெருமானை நோக்கி ஒரு நாள் இந்த சஷ்டி விரதம் இருக்கிறது விசேஷம். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா 16.6.2024 பாபஹர தசமி அப்படின்னு வருது. அதாவது பாபஹர தசமி அப்படின்னு 10 விதமான தவறுகள் செய்யக்கூடியதற்கு அந்த நாள் அன்னைக்கு, அந்த தசமி அன்னைக்கு கங்கையை நினச்சின்னு குளித்தோம்னா கண்டிப்பாக அந்த 10 விதமான தவறுகளும் போயிடும் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது கங்கை பூமிக்கு இறங்கி வந்த நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த தசமியை. அந்த தசமி அன்னைக்கு குளிக்கக்கூடிய இடத்துல எல்லாமே கங்கை இருக்கிறதா ஒரு ஐதீகம். இதன் மூலியமாக கங்கையை நினச்சின்னு குளித்தோம்னாலே 10 விதமான பாவங்கள், அதாவது வாயால் செய்ய சொல்லக்கூடிய 4 பாவங்கள், உடலால் 3 பாவங்களும், மனசால் ஒரு 3 பாவங்கள்னு 10 பாவங்கள் இருக்குது. அதாவது வாயால் வந்து கடும் சொற்கள் பேசுகிறது, அடுத்த வாழ தவறாக பேசுகிறது, அதை தவிர வந்து என்ன சொல்கிறது, தேவையற்ற பேச்சுக்களை பேசி அவர்களுக்கு பேர பொருளை இழக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். அடுத்தது மெய்யால் பார்த்தீங்கன்னா உடலால் பார்த்தீர்களேயானால் அவர் அதாவது பிறைமனை நோக்குதல், அதை தவிர வந்து அடுத்தவர்கள் பொருளை எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். அடுத்தது அவர்களுடைய மனசால் நினைக்கிறது, அடுத்தவர்கள் மனசை துன்பப்படுத்துறது, அவர்கள் தவறாக போகணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு 10 பாவங்கள் இருக்குது. இந்த 10 பாவங்களும் கங்கை ஜலத்தில் குளிக்கும்பொழுது நிச்சயமாக போகும். அதுவும் வந்து இந்த பாபஹர தசமி அன்னைக்கு கங்கையை நினச்சின்னு குளிச்சிங்கன்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான எல்லா விதமான பாவங்களும் போகக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் தனுசு, மகரம், கும்பம் இந்த 3 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம் இருக்குது. இந்த சந்திராஷ்டம காலத்தில் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் மறையிறதுனால சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டமத்தில் பார்த்தேன்னா புதிய முடிவு வேண்டாம், முயற்சிகள் புதுசாக எடுக்க வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீங்களேனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரமான அரிசி, பச்சரிசி இல்லைன்னா நெல் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இந்த வாரம் எப்படி இருக்குது மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டுருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதேயானால் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth அனுப்புங்க. உங்களுடைய பெயர், அதை தவிர உங்களுடைய பேரண்ட்ஸினுடைய பெயர் அனுப்புங்க. என்னுடைய கட்டணம் என்னன்றதை போடுறேன். முதல்ல வந்து உங்களுடைய ராசி சந்தி இருக்கா அப்படின்றத பார்க்கணும். அதாவது நட்சத்திர சந்தி, ராசி சந்தி அதெல்லாம் இருக்கான்றதை பார்க்கணும். பாத சந்தி இருக்கான்றதை பார்க்கணும். அதற்கப்புறம் லக்ன சந்தி இருக்கான்றதை பார்க்கணும். ஏன்னா 2 ராசிக்கு நடுவில் லக்னம் வந்துடும். அந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக பார்க்கணும். எந்த நட்சத்திரத்தில் லக்னம் வருது அப்படின்றத தெரிஞ்சுட்டு இப்போ இருக்கக்கூடிய கோல்சாரம் எப்படி இருக்குது, உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்னவோ அதை கொடுத்து எந்த அளவுக்கு உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளிலிருந்து விடுவிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணலாம். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை 10.06.2024 முதல் 16.06.2024 வரை உண்டான வாரத்திற்கு இருக்கும் பலன்கள் என்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சுக்கிர பகவான். ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். அதாவது துளாராசிக்காரர்கள்லாம் இவ்வளோ நாளாக வந்து சிறு சிறு பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருந்திருக்கும். ஏன்னா ராசிநாதனே மறைஞ்சிருந்ததுனால அந்த பிரச்சனைகள் இருந்திருக்கும். இப்போ வந்து 9ஆம் இடத்துல ராசிநாதனோடு சேர்ந்து சுக்கிர பகவான் போகிறார். 13ஆம் தேதி என்னைக்கு பார்த்தாலேயானால் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல போயிடுறார். 9ஆம் அதிபதியும் ஆட்சி பெற்று போயிடுறார். அதை தவிர சூரிய பகவானும் 15ஆம் தேதி வர்றார். இந்த வாரமே வந்து ஒரு பெரிய ஏற்றமான வாரமாக இருக்க போகிறது. ஏன்னா 9ஆம் இடம் வலுப்பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம். சமசப்தமத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி, சனி பகவானும் ஆட்சி. 5ஆம் இடத்துல நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமையிறது. எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். ஏன்னா ராகு பகவான் 6ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருக்கிறது எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல 13ஆம் தேதி, அதாவது 10/6/2024 16/6/2024 வரலும் உண்டான வாரத்தில் சுக்கிர பகவான் 13ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல போகிறது நல்ல ஒரு ஏற்றம். ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் திரிகோணத்தில் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம். திரிகோணாதிபதியும் 9ஆம் அதிபதியும் 9ஆம் இடத்துல இருக்கிறதும் 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இதை தவிர 11ஆம் அதிபதியும் வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் அது வெற்றியில் கொண்டு போய் விடும். 11, 13ஆம் தேதி, 15ஆம் தேதியெல்லாம் இந்த வாரத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால கண்டிப்பாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்தில் வந்து உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாளாக குழந்தைகள் இல்லாதவர்கள் இப்போ குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கார். தொழில் ஸ்தான அதிபதி தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி பெற்று போகிறதுனால திடீர் பணயோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். எது நினைச்சீங்கன்னாலும் அது நிச்சயமாக நடக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. தொழில் அபிவிருத்தி அதிகமாக இருக்கும். இதை தவிர பார்த்தீங்கன்னா 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்துலையும் 11ஆம் அதிபதி 9ஆம் இடத்துலையும் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. நீங்கள் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம், உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நீண்ட திங்கிங் இருக்கும், அதாவது ப்ராட் திங்கிங். அதை தவிர வந்து நீண்ட விஷயங்களில், அதாவது ரொம்ப நாள் கழிச்சு ப்ராப்பர் பிளானிங் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 12ஆம் தேதி அதிகாலை ஒரு 1:30 மணிக்கு மேலே 11ஆம் இடத்துக்கு சந்திர பகவான் வர்றார். இப்போ சனி பகவானால் பார்க்கப்படுறார் சந்திர பகவான். இதன் மூலியமாக பார்த்தோம்னா இந்த கலைத்துறையில் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம். அதை தவிர வந்து நூல் பின்னலாடைகள் பண்ணுறவா, அதை தவிர கார்மெண்ட்ஸ் பண்ணுறவா, வெள்ளை துணிகள் நெய்கிறவா, பால் பதனிட பொருட்கள் வச்சிருக்கிறவா, இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சந்திர பகவான் வர்றதுனால எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் நினைத்தவுடன் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. 14ஆம் தேதி மதியம் ஒரு 1:30 மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல போகிறார். 12ஆம் இடத்துல 17ஆம் தேதி அதிகாலை 1 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் கேதுவோட சம்பந்தமாக இருந்து 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய மூதாதையர்கள் இருந்த ஊருக்கு, சொந்த ஊருக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர வந்து சித்தர்கள் வாழ்ந்த பூமி, அந்த சித்தர்களுடைய சமாதிகள் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர உங்களுடைய ராசிக்கு இந்த எல்லை கோவில்னு சொல்லக்கூடிய உங்களுடைய கிராமத்தில் இருக்கக்கூடிய எல்லை கோவிலினுடைய ஐயனார் இந்த மாதிரியான கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இந்த வாரம் உங்களுக்கு வரப்போகிறது. ஷார்ட் ட்ரிப்பு திடீர்னு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் இந்த வாரத்தில் உங்களுக்கு வருது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றமான வாரம். ஏன்னா 9ஆம் இடம் வலுப்பெற்று போகிறது, பாக்கியங்கள் அதிகமாக இருக்கும். நீங்கள் நினைத்ததை வெற்றிகரமாக செயல்படுத்தக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. உங்கள் இதுக்கு கோவில் பக்கத்தில், உங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ், அதாவது பாதாம், பிஸ்தா இந்த மாதிரியான பாதாம், திராட்சை, முந்திரி இந்த மாதிரியான ட்ரை ஃப்ரூட்ஸ் கொண்டு போய் பெருமாளுக்கு இது பண்ணிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். இதை தவிர பார்த்தாலேனால் முல்லைப்பூ ஒரு 2 முழம் வாங்கி சாத்திட்டு வாங்க. பால் ஒரு 2 டம்ளர் கொண்டு போய் இது நைவேத்தியம் பண்ணிட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையப்போகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.